அபிஷாக், அவங்களுடைய பேர் என்னது? அபிஷாக். அபிஷாக்குன்ற பெயர் கேள்விப்பட்ட பெயரா? அபிஷாக்குனா யாருன்னா கேள்விப்பட்ட பெயர் தான். ஆனால் பெயர் நமக்கு ஞாபகத்தில் இல்லை. ஏன்னா தாவீது ராஜாவுக்கு மனைவியாக ஒப்பு கொடுக்கப்பட்டவர்கள கடைசியாக அவர் வயதான பொழுது அவருக்கு துணையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் தான் யாரு? அந்த அபிஷாக் அப்படின்ற அந்த பெண். சரிங்களா? 1 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரத்துல 1 முதல் 4 வசனம் வரைக்கும் இந்த அபிஷாக் அப்படின்ற அந்த பெண்ணை பற்றி எழுதப்பட்டிருக்கு. அபிஷாக் அப்படின்னா என்ன பாஷை? கிரேக்க பாஷையா அல்லது எபிரேய பாஷையா? நல்லா தெரியும் நமக்கு. பழைய ஏற்பாட்டில் உள்ள வார்த்தைகள் எல்லாம் எபிரேய பாஷையில் தான் எழுதப்பட்டது. அந்த எபிரேய பாஷையில அந்த அபிஷாக்குன்ற பெயருக்கு ஒரு அர்த்தமும் உண்டு. வாண்டரிங், அதாவது அலைச்சல் அதிகமாக உள்ள பெண் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு அர்த்தமும் உண்டு. அலைச்சல், அதுதான் அவங்களுடைய பெயருடைய அர்த்தமாக நாம் கூட அலைச்சல். சரிங்களா? தாவீது ராஜா 40 வருட காலங்கள் என்ன செய்யறாரு? ஆட்சி செய்யறாரு அந்த நாட்டை. அவர் இஸ்ரவேலின் ஜனங்களை 40 வருடங்களாக நல்ல முறையில ஆட்சி செய்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. இந்த இஸ்ரவேல் ஜனத்துல அவர் ஆட்சி செய்த காலங்கள் முடிகிற நேரத்துல, அதாவது சாலமோனுடைய ஆட்சி காலங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக, அவரை ராஜாவாக ஆட்கிறதற்கு முன்பாக நடந்ததுதான் இந்த அபிஷாக் அப்படின்ற பெண்ணை தாவீது ராஜாவுக்கு திருமணம் செய்து கொடுத்தது. ஏன் அவங்க அந்த அபிஷாக்குன்ற பெண்ணை ஒரு வயதான ஒரு தாவீது ராஜாவுக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறாங்கன்னா, அந்த காலகட்டங்கள்ல ஒரு முறைகள் உண்டு. அப்படி, அதாவது ராஜாவுக்கு வயசாயிருச்சு அப்படின்னா அவங்கள கவனிக்கிறதுக்கு ஒரு தாதிமாரோ அல்லது ஒரு தோழியோ அவங்க வச்சிருக்கிறது கிடையாது. அதுக்குன்னு ஒரு மனைவியவே அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. இது அந்த நாட்டின் முறைமை. அப்படியாகத்தான் என்ன செய்யறாங்க, இந்த அபிஷாக்குன்ற பெண்ணை எங்கிருந்து கூட்டிட்டு வர்றாங்க அப்படின்னா, அவங்க தேடி அலைகிறாங்க, இஸ்ரவேல் தேசம் முழுசும் தேடி அலைகிறாங்க. அங்க இஸ்ரேல் அப்படின்ற அந்த தேசத்துல யெஸ்ரேல் பள்ளத்தாக்குல வடக்கே இருக்கிற சூனேம் அப்படின்ற அந்த ஊர்ல தான் இந்த அம்மாவை பார்க்குறாங்க. சரிங்களா? சூனேம் ஊராகிய அபிஷாக்குடைய ஊர் அப்படின்னு சொல்லி வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. அவங்க அந்த சூனேம் ஊரிலிருந்து கொண்டு வரப்பட்டிருந்தாலும் அவங்களுடைய வயது என்னவாக இருக்கும் நிச்சயமா நம்ம பார்க்க முடியும், நம்மளால கணிக்க முடியும். சிறு வயதுல இருக்கிற பெண்ணை தான் அவங்க என்ன செஞ்சிருந்திருப்பாங்க, கூட்டிட்டு வந்திருப்பாங்க இல்லையா? அப்ப சிறு வயதுல இருக்கிற அந்த பெண்ணுக்கு தானாகவே சில ஆசைகள் இருந்திருக்கும், சில விருப்பங்கள் இருந்திருக்கும். நாம எப்படிப்பட்ட கணவனை கல்யாணம் பண்ணணும், நமக்கு எத்தனை குழந்தைங்க இருக்கணும், எப்படி நம்ம நல்ல ஒரு சௌந்தரியமா இருக்கணும், எல்லாவற்றையும் அவங்க கனவு கண்டிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் அவங்களுக்கு பழிச்சதானா தெரியல. ஆனா தாவீது ராஜாவுக்கு மனைவியாகிற ஒரு ஸ்தானம் அவங்களுக்கு கிடைக்குது. ஊழியக்காரர்கள் தான் தாவீது ராஜாவுடைய ஊழியக்காரர்கள், அதாவது அவங்களோட வேலைக்காரவங்க தான் போய் என்ன பண்றாங்க, இந்த அபிஷாக்குன்ற அந்த பெண்ணை கூட்டிட்டு வர்றாங்க. தாவீது ராஜாவுக்கு மணம் முடித்து வைக்கிறாங்க. தாவீது ராஜாவு கூடவே அவங்க இருக்கிறாங்க. ஆனா தாவீது ராஜா அந்த பெண்ணை அறியவில்லை அப்படின்னு சொல்லி வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. அதாவது அவங்களுக்குள்ள உறவு இல்லை, ஆனா மனைவியாக அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அந்த ஸ்தானம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த அபிஷாக்குன்றவங்க எப்படிப்பட்டவங்களாக இருந்தாங்கன்ற அந்த வசனங்களை வாசிக்கிறப்ப தாவீது ராஜாவுக்கு ஒரு நல்ல மனைவியாக, ஒரு நல்ல தோழியாக, அவங்கள அந்த வயதான காலத்துல சரியா கவனித்துக்க கூடிய, அதாவது அவங்களுக்கு உடம்புல நோவு இருந்திருக்கலாம் இல்லையா, வயதான காலத்துல இருக்கிற எல்லா விஷயங்களும் தாவீது ராஜாவுக்கும் இருந்திருக்கும் இல்லையா, அதை அவங்க சரியாகவே பக்கத்துல இருந்து பார்த்து கொண்டார்கள்னு எழுதப்பட்டிருக்கு. இதே போல இதுக்கு ஆதாரமாக சில விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, அதாவது அப்சலோம் வந்து அபிமெலேக்கு அதோனியா என்ன செய்யறாரு அவரு, நான் ராஜாவா மாறணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. தாவீது ராஜா இருக்கிறப்பயே அதோனியா என்ன செய்யறாரு, நான் ராஜாவாக மாறணும் அப்படின்னு சொல்லி வர்றப்ப சாலமோன் தான் ராஜாவா வரணும் அப்படின்றது தீர்க்க தரிசனமாக தீர்க்கதரிசிக்கு வெளிப்படுத்தப்பட்டது. அதே நேரத்துல நம்ம ராஜாவும், அதாவது தாவீது ராஜாவும் மனைவியான பக்சேபாலுக்கு என்ன செய்யறாங்க, வாக்கு கொடுத்திருக்கிறாங்க. இதை நினைவு கூர்ந்து இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த அந்த சம்பாஷணை நடக்குது இல்லையா, என் மகனை தானே நீங்க வந்து ராஜாவா மாத்தணும்னு சொன்னீங்க. இந்த சம்பாஷணை நடக்கிறப்ப இந்த அம்மாவும், அதாவது அபிஷாக்குன்ற அந்த அம்மாவும் கூட இருந்ததாக வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. அப்ப அரசியல் விஷயங்கள் பேசிக்கொள்ளும் பொழுதும் இவங்க கூட தான் இருந்திருக்கிறாங்க. யார் கூட? தாவீது ராஜா கூட இருந்திருக்கிறாங்க இல்லையா. இந்த மதிப்பு அபிஷாக் அப்படின்ற அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? இதைத்தான் நம்ம வேதத்துல பார்க்கிறோம். இஸ்ரேல் நாட்டுல அவங்க இருந்திருந்தாலும், தன்னுடைய இள வயதுல திருமணம் பண்ணப்பட்டிருந்தாலும் யாரும் அவங்க அற்பமா எண்ணல அப்படின்னா, தாவீது ராஜாவை ஒரு வயசானவர் தானே அப்படின்னு என்ன செய்யல, அற்பமா எண்ணல. அவங்கள ரொம்ப உண்மையா ஒரு நல்ல ஒரு மனைவியாக நடந்து கொண்டாங்க. ஒரு நல்ல ஒரு அவங்கள பார்க்கிற ஒரு பணிப்பெண் போல அவங்க பார்த்து கொண்டாங்க. இது ரொம்ப ஒரு கணக்குல நம்ம வைக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? ஏன்னா இப்ப இருக்கிற பெண்கள் இள வயதுல கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் தன் கணவனை பார்த்து கொள்றதுல எப்படி ஒரு விஷயமா மாறுறாங்க அப்படின்னா, எனக்கு என்ன வேலைக்கார பதவியா கொடுக்கப்பட்டிருக்கு இவங்களை பார்த்துக்கிறதுக்கு, அப்படியே தான் நான் வேலை பார்க்கணும்னா இருக்குன்ற ஒரு கேள்விக்குள்ள போறாங்க. ஆனா அன்று தாவீது ராஜாவுடைய வாழ்க்கை வரலாறுல வாசிக்கிறப்ப இவங்களுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்குறாங்கன்னா, இவங்களுடைய பெயரை, இவங்களுடைய அபிஷாக்குன்ற அந்த பெயரை வேதத்துல எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்க எவ்வளோ தூரம் அங்க ஒரு சரியான மனைவியாக நடந்து கொண்டு இருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். இதே நேரத்துல இன்னொரு விஷயத்தையும் இதுல நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. என்ன அப்படின்னா, ஒரு முதியவரை ஒரு இளம் பெண் எப்படி பார்த்து கொள்றாங்க அப்படின்றது. இன்று நம்ம முதியவர்களுக்கு இளம் வயதினர், அதாவது மகளோ மருமக்கமாரோ அல்லது மகனோ மருமகனோ எப்படி கவனிச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இவங்க இருக்கிறது எனக்கு தொல்லை அப்படின்னு தான் பார்க்குறாங்களே தவிர, ரொம்ப பேர் பெற்றவங்களா இருந்தாலும் சரி அல்லது தன்னுடைய கணவனை பெற்றவர்களா இருந்தாலும் சரி, எப்படி பார்க்கறது இல்லைன்னா எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல ஒரு பங்குன்னு பார்க்கறது இல்லை. ஏன்னு கேட்டா, நான் ஏன் அந்த வார்த்தையை சொல்றேன் அப்படின்னா, நாம குழந்தைங்களா இருக்கிறப்ப நம் தாய் எப்படி பார்த்திருப்பாங்கன்னு யோசித்து பார்த்தோம்னா, நம் தாய் மறுபடியும் ஒரு குழந்தை ஸ்டேஜுக்குள்ள வர்றாங்க இல்லையா? ஒரு 50-60 வயதுக்கு அப்புறமேட்டுக்கு மறுபடியும் ஒரு குழந்தை ஸ்டேஜுக்குள்ள வர்றப்ப நமக்கு என்ன தோணணும் அப்படின்னா, ஏன் நான் குழந்தையா இருக்கிறப்ப எப்படி எங்க அம்மா பார்த்துக்கிட்டாங்களோ அதே போல எங்க அம்மா இப்ப குழந்தையா இருக்கிறாங்க, அவங்கள நான் பார்த்துக்கணும். எங்க அப்பா இப்ப வயதானவராக இருக்கிறாரு, அவரை நான் பார்த்துக்கணுன்ற ஒரு அறிவும் ஒரு புத்தியும் ஒரு தெளிவும் வரணுன்றதுக்காகத்தான் வேதத்துல இப்படிப்பட்ட பெண்களை பற்றி ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறாருன்னு நான் யோசிக்கிறேன். சரிதானா? லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம் இப்படியாக சொல்லுது, நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயது உள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அவர் கர்த்தராய் இருக்கும் பொழுது அவர் சொல்ற கட்டளைகளை கீழ்ப்படியும் நம்ம நினைக்கிறப்ப எந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியணுமா? முதிர் வயதுள்ளவனா நீ என்ன செய்யணும்? கனம் பண்ணணும். இந்த வார்த்தைக்கும் நம்ம என்ன செய்யணுமா? கீழ்ப்படியணுமா? நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் இப்படியாக எழுதியிருக்கிறது, உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே அப்படின்னு சொல்ற. இது எல்லாமே நமக்கு நல்ல தெரிஞ்ச வசனங்கள் தான் கிட்டத்தட்ட. ஆனா இதை வசனங்களாய் வாசிக்கிறவர்களாக மாத்திர இல்லாதபடிக்கு நாம் நம்முடைய தாய் நம்முடைய தகப்பன் வயது சென்றவர்களாக பார்க்கும் பொழுது நம்மை பெற்றவர்களாக மட்டும் பார்க்காம நான் அவங்களுக்கு தான் பிறந்தேன்ற ஒரு நினைவோட பார்த்தோம்னா நல்ல ஒரு அன்பும் சிநேகமும் ஏற்படும். புதிய ஏற்பாட்டில் கூட 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல, பெற்றார் செய்த நன்மைகளுக்கு பதில் நன்மைகளாக செய்ய கற்றுக்கொண்டவர்கள் அது நன்மையும் தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறது என்று காண்பார்கள்னு போட்டு பவுலப்போஸ்தலரும் எழுதி வச்சிருக்கிறார். ஏன்னா நான் ஏன் பவுலப்போஸ்தலரும் எழுதியிருக்கிறாரு புதிய ஏற்பாட்டுல இருக்குன்னு நான் சொல்றேன்னா, இப்போ உள்ள மக்களுக்கு ஒரு ட்ரெண்ட் இருக்கு கிறிஸ்தவர்களுக்கு, இதெல்லாம் பழைய ஏற்பாட்டின் காலத்துல இருந்தது, இதெல்லாம் புதிய ஏற்பாட்டின் காலத்தின் சட்டம் இல்லை, இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும் பயந்தவர்களாக இருந்தா போதும் அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்றாரு. புதிய ஏற்பாட்டுல புதிய சட்டம்னு சொல்றாங்க. இல்ல, ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை என்ன செய்ய வரல, உடைக்க வரல, அவர் அதை நிறைவேற்ற வந்தார். சரிதானா? அப்ப அவர் சொன்ன மாதிரி குர்பான்ற ஒரு விஷயத்தை நீ செய்து உன் தாயும் தகப்பனையும் ஒதுக்கி வைக்காத அப்படின்னு சொல்லத்தான் ஆண்டவர் பேசினாரே தவிர, உன் தாயும் தந்தையும் கனம் பண்ணுவாயாக அப்படின்ற வார்த்தைக்கு மீறுதலாய் அவர் பேசி நமக்கு சொல்லி கொடுக்கல. இயேசு கிறிஸ்து சொன்னதுதான் நமக்கு வேத வாக்கியம்னா 10 கற்பனைகளை ஒரு கற்பனையை கூட அவர் மாற்றி அமைக்கல. ஏன்னா அவர் பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவராகத்தான் பூமிக்கு வந்தார். பிதாவுக்கு பிள்ளையாகவே தான் பூமியில சுற்றி அலைந்தார். எந்த காரியத்தையும் பிதாவினிடத்துல கேட்காம அவர் செய்ததாக வேதத்துல எழுதப்படவே இல்லை. அவர் ஏன் அந்த பிதாவும் அவரே, அவரும் அவரே தான், மூவரும் அவர்களே தான். ஆனாலும் ஏன் அவர் பிதா பிதான்னு சொல்லிட்டே இருந்தாருன்னா, பூமியில நீ இருக்கிறப்ப உன் பிதாக்களுக்கு நீ எப்படி கீழ்ப்படியணும் நான் உனக்கு கற்றுத்தரேன்னு முன்மாதிரியை செய்து போனவர் தான் இயேசு கிறிஸ்து. அவருக்கு நான் பிள்ளைன்னு நான் சொல்லிக்கணும்னா, அவரே நான் ஃபாலோ பண்றேன், ஐ ஆம் ஃபாலோயிங் ஜீசஸ் அப்படின்னு நீ சொல்றேன்னா, நீ எந்த கற்பனையும் கீழ்ப்படியணும். 10 கற்பனைகளுக்கும் ஆண்டவர் எப்படி கீழ்ப்படிந்தாரோ அப்படியாகவே கீழ்ப்படியணும். ஆண்டவர் சொன்ன வார்த்தை, உன் தாயும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. ஏன்னா இதுதான் 10 கற்பனையில பிரதான கற்பனையே. சரிதானா? நாம எதையும் மறந்து போகக்கூடாது. முதியவர்களை எப்படி அபிஷாக் ஒரு முதியவரான தாவீது ராஜாவை கனம் பண்ணி அவருக்கு சேவகம் செய்து அவருக்கு நல்ல மனைவியாக, நல்ல தோழியாக, நல்ல மகளாக, நல்ல பணிவிடைக்காரியாக நடந்து கொண்டாலோ, அப்படியாகவே நாமளும் என்ன செய்வோம், நம் கணவருக்கும் சரி நம்மைக்கு மூற்றவர்களுக்கும் சரி எப்பொழுதும் கீழ்ப்படுகிறவர்களாகவும் அவர்களை கனம் பண்ணுகிறவர்களாகவும் இருப்போம். ஆமென்.